Hello viewers, இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், mgr நடித்து மோசமாக ஓடிய 16 படங்கள் அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். 1947க்கு பிறகு வெளிவந்த படங்களில் mgr நடித்து சரியாக ஓடாத படங்களை இப்பொழுது நாம் பார்ப்போம். அதாவது mgr படங்கள் மோசமாக ஓடினாலும் 50 நாட்களுக்கு கீழே ஓடியதாக தெரியவில்லை. இருந்தாலும் MGRஇன் மார்க்கெட் லெவலுக்கு மோசமாக ஓடிய படங்களைத்தான் இங்கே நாம் குறிப்பிடுகிறோம். 1948இல் ராஜமுக்தி, 1949இல் ரத்னகுமார், 1953இல் நாம், 1953இல் பணக்காரி, 1959இல் தாய் மகளுக்கு கட்டிய தாலி, 1960இல் ராஜா தேசிங்கு, 1961இல் சபாஸ் மாப்பிள்ளை, 1961இல் நல்லவன் வாழ்வான், 1962இல் ராணி சம்யுக்தா, 1963இல் கலையரசி, 1964இல் தாயின் மடியில், 1966இல் தாலி பாக்கியம், 1967இல் தேர் திருவிழா, 1968இல் காதல் வாகனம், 1970இல் தலைவன், 1977இல் நவரத்னம். இந்த 16 படங்களும் MGRஇன் மிகப்பெரிய மார்க்கெட் நிலவரத்தை எடுத்துக்கொண்டோமானால் சரியாக ஓடாத தோல்வி படங்களாக லிஸ்டில் வருகிறது. ஆனாலும் பெரும்பாலும் 50 நாட்களுக்கு கீழே ஓடவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. சரி வர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்த ஒரு நல்ல கண்டனம் சந்திக்கிறேன். நன்றி.